Welcome to Shammu சமையல். டுடே இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவல் ரொட்டி. ஒரு ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். அவல் நல்லா ஊற வச்சு, நல்லா கழிஞ்சு ஊற வச்சு எடுத்துக்கணும். அரிசி மாவு ஒரு கப்பு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வர மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உப்பு, ஜீரகம். இந்த கலவையெல்லாம் ஒட்டுக்கா கலந்து நல்லா மாவு மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம தோசை சுடுற கல்லில் ரொட்டி மாதிரி போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். அவங்களுக்கு தேவைன்னா இதுலேயே வந்து வெஜிடபிள்ஸ் நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு அந்த மாதிரி அதையும் கூட நம்ம வந்து துருவி சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அவல் ரொட்டி ரெடி. இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் மேலே டாப்பிங் மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.